இந்த செய்தி உங்களை தேடி வந்தது. மாற்றம் தொடங்கும் தருணம் இதுவே. உங்கள் ஆன்மா விழித்தெழும் நேரம் இது. பிரபஞ்சத்தின் அழைப்பு உங்களுக்காக. இது ஒரு தற்செயல் அல்ல, பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்தது. நீ எதற்காக பிறந்தாய் என்பதை இப்போது அறிந்து கொள்வாய். உன் விதி மாறப்போகிறது. இந்த செய்தி உனக்காகவே. உன் ஆன்மா நூற்றாண்டுகளாக காத்திருந்த தருணம் இதுதான். இதை கேட்கும் நீ சாதாரண ஆன்மா இல்லை, பிரபஞ்சத்தின் தூதர். பிரபஞ்சம் உன்னிடம் ஒரு ரகசியம் சொல்ல விரும்புகிறது. உன் வாழ்க்கை முழுவதும் மாறும். இந்த செய்தி உங்களை சோதிக்க வந்தது. நீங்கள் இது கேட்கிறீர்களா? அப்படியெனில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். உங்களுக்கான தெய்வீக அழைப்பு. உங்கள் ஆன்மா விழிக்க வேண்டிய நேரம் இது. இந்த வீடியோ உங்களுக்காக வந்தது. இது விதி. உங்களுக்கு மட்டும் இருக்கும் ஆன்ம ரகசியம் வெளிப்படும். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஆன்ம சிக்னல்கள். இதை தவற விடாதீர்கள். வெற்றி நெருங்கி வருகிறது. பிரபஞ்சம் உங்களை அழைக்கிறது. உங்களின் ஆன்மாவை ஆழமாக தொட்ட இந்த தருணம் ஒரு தற்செயல் அல்ல. பிரபஞ்சம் உங்களுக்காக நிர்ணயித்த தெய்வீக அழைப்பு இன்று உங்களை வந்தடைந்துள்ளது. இந்த வீடியோவை நீங்கள் இப்போது பார்க்கிறீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் திருப்புமுனை தொடங்கிவிட்டது. உங்கள் ஆன்மா விழித்தெழ தயாராகியுள்ளது.